அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ ரெகுலராக உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துடும். அம்மா வீட்டில் வீடு கட்டிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி nilaivasal வைக்கிற ஃபங்க்ஷன் தான். இப்போ நாங்கள் காலையிலே வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து பசங்களுக்கு ஸ்கூலாக இருக்கிறதுனால நான் யூனிஃபார்மோடே போட்டு கிளம்பிட்டேன். அங்கே போயிட்டு முடிச்சுட்டு 8 மணிக்கெல்லாம் ஃபங்க்ஷன் முடிஞ்சிடும். முடிச்சுட்டு அப்படியே ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுறலான்னு சொல்லிட்டு அப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். விளக்கு குடம் எல்லாம் ரெடி பண்ணணும். புது விளக்கு புது குடம் தான் வாங்கியிருந்தோம். அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு வச்சுட்டு அப்புறம் பூவெல்லாம் வைக்கணும். குடத்துக்கும் பூவெல்லாம் வந்து சுற்றி விடணும். அதை வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். டிஃபன் வேலையெல்லாம் வந்து அம்மா எங்கள் சித்திங்கெல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து முடிச்சிட்டாங்க. நைட்டு ஃபுல்லாக அவங்களாம் தூங்கவே இல்லை. கொஞ்ச நேரம் நைட்டே கொஞ்சம் காய் கட் பண்ணுறது, சாம்பாருக்கு அதெல்லாம் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு படுத்துட்டாங்க. அம்மாவுக்கு சுத்தமாக தூக்கமே வரலையா. நம்ம ஒரு வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு விஷயத்துல இறங்கிட்டோம்னு சொன்னால் முடிகிற வரைக்கும் தூக்கமே வராதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் போல இருக்கு. எனக்கு தூக்கமே வரலாமான்னு சொன்னாங்க. 2 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். இட்லி, கேசரி, கிச்சடி, அதுக்கு சாம்பார், தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் வந்து கேசரி இவ்வளவும் பண்ணியிருந்தாங்க. அம்மா சித்தி எல்லாருமே வந்து வயசானவங்க தான். ஆனாலும் கண்ணு மூச்சு செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக நான் யோசித்தேன், கண்டிப்பாக நம்மளா இருந்தால் செய்ய முடிஞ்சிருக்குமான்னு சொல்லிட்டு டவுட்டு தான். இப்போ இருக்க நம்மலாம் டக்குன்னு ஒரு ஃபங்க்ஷனாக ஆர்டர் பண்ணுறோம், ஆர்டர் பண்ணிக்கலாம், அதை வந்து செய்யணும், அப்புறம் அதை கழுவணும் அப்படின்னு யோசிப்போம்ல. அவங்கெல்லாம் அப்படி கிடையாது. ஏன்னா அந்த காலத்துலேருந்து அவங்க செஞ்சு பழகிட்டாங்க. அவங்க காலத்தில் அந்த மாதிரி ஆர்டர் பண்ணதெல்லாம் கிடையாதுல்ல. ஃபேமிலியில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்கிறது தான் வழக்கம். எவ்வளவோ ஃபங்க்ஷன் எங்கள் வீட்டில் நாங்கள் பார்த்துருக்கோம். எங்கள் அம்மா, எங்கள் சித்திங்க எல்லாரும் வந்து சேர்ந்து தான் செஞ்சுருக்காங்க. நிறைய பொம்பளை பிள்ளைங்க எங்கள் வீட்டில். அதனால் ஃபங்க்ஷன்ஸ் ரெகுலராக இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே வந்து அவங்களே தான் சமைப்பாங்க. சூப்பராக எல்லாம் செஞ்சுருந்தாங்க. அப்புறம் வந்தாச்சு வீட்டுக்கு, விளக்கு எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அருகாலுக்கு வந்து பூ போட்டு ரெடி பண்ணியாச்சு. கொஞ்ச நாள்லேயே வந்து ஒரு 2 வாரத்துக்கு அப்புறமே வந்து வீடு பால் காய்ச்சிரும். அதனால் சிம்பிளாக மாலை போடாமல் பூ மட்டும் வந்து போட்டால் போதும். திரும்ப உடனே குடி போகிறதுனால மாலை போடுவோம்ல, அதனால் வச்சாச்சு. கொஞ்சம் வேலைகளை வச்சுட்டு தான் வந்து பால் காய்ச்சுவாங்க. ஆவணியில் வந்து பால் காய்ச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்புறம் மழை நாள் ஆகிடும் இல்லையா, அதனால் சிம்பிளாக வந்து பூ போட்டு அருகால் வந்து ரெடி பண்ணி எல்லாரையும் மஞ்சள் குங்குமம் ஏறுமுகமாக வைக்க சொன்னாங்க. அதை வச்சுட்டோம். அப்புறம் வாழை இலையில வந்து நல்ல விளக்கு வச்சுட்டு அப்புறம் வாழைப்பழம் பழங்கள் எல்லாம் வச்சுட்டு ஒரு செங்கல் வச்சு பிள்ளையாருக்காக மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு நம்ம வந்து அந்த இடத்துல வந்து எல்லாமே வந்து செஞ்சாங்க.
அருகால் கதவு எல்லாம் வந்து எங்கள் மாமா இருக்காங்க, அவங்க தான் எல்லாம் செஞ்சாங்க. அவங்களே வந்து அன்னைக்கு வந்து அவங்க தான் எல்லாமே செய்வாங்க. பூஜைகள் வந்து அவங்க தான் எல்லாமே செய்வாங்க. மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சி வச்சுருக்காங்க. 5 பேர் 7 பேர் கணக்குக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் நிலவாசலுக்கு வந்து வைக்க சொன்னாங்க. எல்லாருமே வச்சோம். எங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே வந்து வச்சோம். அப்புறம் வந்து குத்து விளக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு முகம் ஏற்ற சொன்னாங்க. அதுவும் நாங்கள் வந்து ஏற்றிட்டோம். அப்புறம் எல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம பக்கத்தில் நம்ம தெருவில் இருந்தவங்க எல்லாரையும் வந்து அழைச்சிருந்தாங்க. அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்களும் எல்லாம் வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அருகால் வைக்க போகிற டைமில் தான் வந்து தொட்டு அருகாலை வந்து சாமி கும்பிட்டுக்க சொன்னாங்க. அப்போ தான் தரையெல்லாம் இன்னும் போடலை இல்லையா, கொஞ்சம் ஈரமாக தான் இருந்துச்சு. அப்புறம் ஒருத்தர் ஒருத்தராக நாங்கள் வந்து விளக்கும் வந்து ஏற்றி முடிச்சிட்டோம். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்களாம் வந்திருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு சந்தனமும் குங்குமமும் கொடுத்துட்டு பூவும் வந்து கொடுக்க சொன்னாங்க அம்மா. எல்லாருக்கும் வந்து கொடுத்தேன். எல்லாருமே வந்து எடுத்துக்கிட்டாங்க. அவங்களாம் எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்தால் வந்து பூஜை வந்து ரெடியானது. ஊதுவத்தி சாம்பிராணி எல்லாமே ஏற்றிட்டு அப்புறம் சூடமும் ஏற்றி நிலவாசலுக்கு காமிச்சாங்க. மாவிளை தோரணமும் கட்டி வச்சுருந்தாங்க நிலவாசலுக்கு. அப்புறம் குத்து விளக்கு ஏற்றினோம்ல, அதை வந்து முன்னாடி நிலவாசலுக்கு முன்னாடி வச்சுட்டு தான் பூஜையை வந்து செஞ்சாங்க. எல்லாரும் மனசார நல்லபடியாக இந்த வீடை கட்டி முடிக்கணும்னு சொல்லி எல்லாருமே வந்து வேண்டிக்கிட்டோம். பார்க்குற நீங்களுமே வந்து வேண்டிக்கோங்க. இது மாதிரி வீடு கட்டணும்னு நிறைய பேருக்கு வந்து கனவோ ஆசையோடு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் சீக்கிரமாக வீடு அமையணும் அப்படின்ற அந்த கடவுளை வந்து நானும் வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருக்குமே வீடு அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு தான். அதனால் வந்து யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வீடு இன்னும் அமையலையோ அவங்க எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக அமைஞ்சிரும். அதையும் வந்து நான் வந்து வேண்டிக்கிறேன். அப்படி பார்க்குறவங்களா இருந்தாலும், ஏன்னா பார்க்குறப்பே ஒரு நமக்கு ஒரு அந்த ஆசை இருக்கும். நம்ம வந்து கனவுல தான் அந்த ஆசை இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க தோணும். யாருக்குமே ஒரு வீடு கட்டுறாங்க கட்டிகிட்டு இருக்காங்கன்னா வீடு இல்லாதவங்க நினைப்பாங்க, நம்ம எப்போ கட்டுவோம், நம்மளுக்கு இந்த நேரம் எப்போ அமையும் அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? கண்டிப்பாக எல்லாருக்குமே அமையும். மனசில் ஒரு வைராகியம் வச்சுக்கிட்டு அதுக்கான முயற்சியும் உழைப்பையும் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அது நடக்கும் ஒரு நாள். அதே மாதிரி தான் ஒரு வைராக்கியத்தோடு எங்கள் அம்மா கட்டணும் கட்டணும்னு சொல்லி மனசில் வந்து ரொம்ப ஆழமாக வந்து நினச்சிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருச்சு. அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், நல்லபடியாக அருகால் வச்சு முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவா இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப அப்பாவுக்கு வந்து அடிக்கடி உடம்பு முடியாமல் போகுது, என்னைய வரைக்கும் அடிக்கடி உடம்பு முடியாமல் போகுது. அதனால் அவங்க வந்து வேண்டிக்கிட்டே இருக்காங்க, நல்லபடியாக இந்த வீடும் கட்டி முடிக்கணும். பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ப்ளஸ் பண்ணுங்கள், ப்ரேயர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அமைப்பும் வரணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க.
அருகால் வச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நிறக்குடம் உள்ளே தூக்கிட்டு போகணும். அப்புறம் 2 குத்து விளக்கு, ஒரு காமாட்சி விளக்கு இருக்கு இல்லையா, அதையும் உள்ளே எடுத்துகிட்டு போகணும். அடுத்த நிகழ்வு அதுதான். உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கிழக்கு முகமாக வைக்கணும். பூஜை ரூமுன்னு சொல்லி தனியாக கட்டலை, அதுக்கு தனியாக ஷெல்ஃப் தான் வைக்க போகிறோம். அதனால் அப்படியே ஹால்லையே ஒரு பக்கமாக கிழக்கு முகமாக விளக்குகளை பார்த்து அப்படியே வைக்க சொல்லிட்டாங்க அம்மா. ஆளுக்கு ஒன்று ஒன்றா கையில் எடுத்துகிட்டு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரியே நாங்களும் வந்து உள்ளே எடுத்துகிட்டு போனோம். காஃபி எல்லாம் கலந்து வச்சுருந்தாங்க. டீ can இருக்குது, இங்கே நான் வச்சுருக்கேன், அதை நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதில் வந்து ரெடியாக இருக்குது. முடித்ததும் வந்தவங்களுக்கு வந்து காஃபி வந்து நாங்கள் கொடுத்தோம். வீட்டில் உள்ளவங்களுக்கு டிஃபன் ரெடியாக இருந்துச்சு. வந்தவங்களையும் சாப்பிட சொன்னோம். ஒர்க்கிங் டேவாக எல்லாருமே பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும் போகணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் வரோம், இந்த வீட்டுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கணும் இல்லையா, அதை ரெடி பண்ண சொன்னாங்க அம்மா. அப்புறம் நான் அக்கா எல்லாரும் வந்து அதை வந்து ரெடி பண்ணோம். வீட்டில் வந்து புதுசாகவே இருக்கும், எப்போவுமே இருக்கும்ல அந்த தட்டு கிண்ணம் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் வந்து சாக்லேட் இனிப்புக்காக, அப்புறம் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அப்புறம் என்ன பூவு எல்லாமே வச்சு கொடுத்தோம். மஞ்சள் குங்குமம், கயிறு வளையெல்லாம் கிடையாது. அது வந்து நம்ம திருமணம் அந்த மாதிரி நலுங்குனா தான் கொடுப்போம். அதான் வெத்தலை பாக்கு, பூவு, வாழைப்பழம், மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக இருக்கணும். வச்சு கொடுத்தோம், ரெடி பண்ணி கொடுத்தோம். எல்லாருக்குமே அமைஞ்சிருச்சு. ஒரு ஒரு தட்டு வந்து கிடச்சிது. சந்தோஷமாக எல்லாரும் வாழ்த்தி வாங்கிட்டு போனாங்க. ஒரு நிறைவாக இருந்துச்சு. அடுத்த அடுத்த நிகழ்வு அதே மாதிரி பால் காய்ச்சறதும் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம். கூடிய சீக்கிரமாக வந்து பாலும் காய்ச்சிருவோம். கொஞ்சம் வேலைகளை, வெளி வேலைகளை வச்சுட்டு உள் வேலைகளை முடிச்சுட்டு பால் காய்ச்ச போகிறோம். அடுத்தது பால் காய்ச்சுற வீடு கிரகப்பிரவேசம் வீடியோவும் நம்ம வீடியோவில் வரும். கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து டிஃபன் வந்து பாக்குத்தட்டு வாங்கியிருந்தாங்க. ஏன்னா இலையில உட்காந்து சாப்பிட முடியாது. பாக்குத்தட்டுனா நின்றுட்டே அப்படியே பஃபே சிஸ்டம் மாதிரி சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி அப்படியே வச்சுட்டோம். அந்த கட்டையை மேலே வச்சுட்டோம். வடை பண்ணியிருந்தாங்க, கிச்சடி பண்ணியிருந்தாங்க அம்மா. அப்புறம் வந்து இட்லி சாம்பார் தேங்காய் சட்னி பண்ணியிருந்தாங்க. சூப்பராக வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு பசங்க ஸ்கூலுக்கு போனாங்களா, அவங்களுக்கும் டிஃபனே நம்ம டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்தாச்சு. பாப்பாக்கெலாம் நான் எடுத்துகிட்டு போயிட்டேன் லஞ்ச் பேக்கு, டிஃபன் தண்ணிலாம் எடுத்துகிட்டு போயிட்டேன். டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்துட்டு அழகாக எடுத்துகிட்டு அவங்களும் கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அவங்க அப்பா கூட போயிட்டாங்க. நாங்கள் வந்து அன்றைக்கி லஞ்சும் இருந்து சமைச்சி கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையாக இருந்துட்டு தான் வீட்டுக்கு வந்து வந்தோம். இதே மாதிரி நல்லபடியாக வந்து nilaivasal வைக்கிற ஃபங்க்ஷன் முடிஞ்சுது. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அம்மா வீட்டோட nilaivasal ஃபங்க்ஷன் வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா எனக்கு வந்து நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒரு ஒரு கமெண்ட்டும் எனக்கு வந்து ஒரு கமெண்ட் வந்தால் கூட ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அது பார்க்கும்போது. அதனால தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for watching. Thank you so much.